இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி வரை தேர்வு நடைபெறுகிறது. ஒன்பது லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுத உள்ளனர். நான்காயிரத்து நூற்றி ஏழு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வு அறைகளில் மாணவர்கள் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடுவதை தடுக்க நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு ஆசிரியர்கள் தேர்வு அறை கண்காணிப்பாளர்களாக ஈடுபடுகிறார்கள். மூன்றாயிரம் பறக்கும் படைகளும் ஆயிரம் நிலையான கண்காணிப்பு குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வறைக்குள் செல்போன் உள்பட மின்சாதன பொருட்கள் கொண்டுவர ஆசிரியர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தேர்வு விதிகளை பின்பற்ற வேண்டுமென்று தேர்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
வைகோ பேசியிருக்கலாம். திருப்பூர் துரைசாமி காட்டம். மதிமுக எம்பி கணேசமூர்த்தி தற்கொலைக்கு முயன்றார். கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். கணேசமூர்த்தி மகன் கபிலனை சந்தித்து மதிமுக முன்னாள் அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி நலம் விசாரித்தார். அப்போது பேசிய துரைசாமி, கட்சி வேறு பாதையில் பயணிக்கிறது. மதிமுக மூத்த நிர்வாகிகளை வைகோ மதிப்பதில்லை. கூட்டணி பேச்சு, தேர்தல் அறிவிப்பு துவங்கி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட ஆலோசனைக்கு கணேசமூர்த்தியை அழைக்கவில்லை. உயர்நிலை செயற்திட்டக் குழு பொருளாளர் கணேசமூர்த்தி இல்லாமல் நடந்துள்ளது. சீட்டு கொடுக்கப் போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது. பழகுவதில் இனியவர் கணேசமூர்த்தி. என்னதான் சங்கடங்கள் இருந்தாலும் வைகோ ஒரு முறை கூப்பிட்டு பேசி சமாதானம் செய்திருந்தால் கணேசமூர்த்தி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க மாட்டார். அவர் மீண்டும் நல்ல உடல் நலத்துடன் திரும்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றார். கட்சி துவங்கியது முதல் முப்பது ஆண்டுகளாக வைகோவின் நிழலாக வலம் வந்தார் கணேசமூர்த்தி. ஈரோடு மட்டுமின்றி மேற்கு மண்டலத்தில் மதிமுக என்றால் கணேசமூர்த்திதான் என்ற நிலை இருந்தது. வைகோவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அப்பெயரை தக்க வைத்து கட்சிக்காக அரும்பாடுபட்டவர். மாநாடு என்றாலே கட்சிக்காக தன் சொந்த காசை எடுத்து சகட்டு மேனிக்கு செலவு செய்வார் என்கின்றனர் திருப்பூர் மாவட்ட மதிமுக நிர்வாகிகள்.
கோயில் பிரச்சினை விஸ்வரூபம், திசை மாறுமா திமுக ஓட்டுகள்? திருச்சி திருவானைக்காவல் கோயில் நிலம் பத்திரப்பதிவு தொடர்பாக நிலத்தில் வசிப்பவர்களுக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் பிரச்சினை நடந்து வருகிறது. இதனால் திருவானைக்காவல் கோயில் நிலங்களை பத்திரப்பதிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் திருவானைக்காவல் கோயில் அடிமனை உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் நிர்வாகி பத்மநாபன் பேசினார். திருவானைக்காவல் அடிமனை பிரச்சினைக்கு தீர்வு ஏற்பட பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் திருச்சி லோக்சபா தொகுதியில் நம் சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். அப்போதாவது தமிழக அரசு கோயில் பிரச்சினையில் தலையிடுகிறதா என்று பார்ப்போம். ஏற்கனவே ஐந்து பேர் வேட்புமனு விண்ணப்பம் வாங்கியுள்ளனர். மற்றவர்கள் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் வேட்புமனு தாக்கல் செய்வர். உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தப்படும் என்றார்.
ஏற்கனவே ஸ்ரீரங்கம் கோயில் நிலம் அடிமனை பிரச்சினை உள்ளது. இப்போது திருவானைக்காவல் கோயில் அடிமனை பிரச்சினை தேர்தல் நேரத்தில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இது திமுகவுக்கு வரும் ஓட்டுகளில் தாக்கத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முஸ்லிம்கள் கருவேப்பிலையா? திமுக தொண்டரின் ஆதங்கம். லோக்சபா தேர்தல் திமுக வேட்பாளர் பட்டியலில் ஒரு முஸ்லிம் பெயர் கூட இடம்பெறவில்லை. இது தொடர்பாக ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ரஹமத்துல்லா என்ற திமுக தொண்டர் அறிவாலயத்திற்கு போன் செய்து அவரது ஆதங்கத்தை வெளிப்படுத்திய ஆடியோ பரவி வருகிறது. அந்த ஆடியோ உரையாடலில் தளபதியின் நம்பிக்கையை பெற்ற உதவியாளர் பூச்சி முருகனையா அவர்களா என்று போன் செய்தவர் கேட்க ஆம் என்று பதில் வந்தது. அடுத்து ரஹமத்துல்லா பேச ஆரம்பிக்கிறார். திமுகவில் இருபத்தோரு வேட்பாளர்களில் ஒரு முஸ்லிம் கூட இல்லாதது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மனவேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் உதயசூரியனை தலையில் வரைந்து தேர்தல் பணி செய்தவன் நான். ஒவ்வொரு முறையும் பாரதிய ஜனதாவை காரணம் காட்டி முஸ்லிம் ஓட்டுகளை திமுக பெறுகிறது. முஸ்லிம் மக்களை குழப்பி கருவேப்பிலையாக பயன்படுத்தி வருவது மனவேதனையாக உள்ளது என்றார். ரஹமத்துல்லாவுக்கு பதிலளித்த உதவியாளர் அமைப்பு செயலரிடம் பேசுங்கள் என கூறி இணைப்பை துண்டிக்கிறார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதியின் உதவியாளர் ஒருவரிடமும் ரஹமத்துல்லா பேசுகிறார். ராஜ்யசபாவில் அப்துல்லா, ராமநாதபுரத்தில் முஸ்லிம் வேட்பாளர் உள்ளனரே என்கிறார் உதயநிதியின் உதவியாளர். அதற்கு கூட்டணி வேறு, கட்சியில் பயணிக்கும் இஸ்லாமியர்களுக்கு வழங்கும் பங்களிப்பு வேறு, வடைக்கும் பஜ்ஜிக்கும் வேறுபாடு உள்ளது என்றார் திமுக தொண்டர் ரஹமத்துல்லா. அதற்கு உதயநிதி உதவியாளர் உங்கள் கருத்தை முதல்வரிடம் அமைச்சரிடமும் கொண்டு செல்கிறேன் என கூறி இணைப்பை துண்டிக்கிறார். இந்த ஆடியோ திமுகவினர் மத்தியில் சலசலப்பை உண்டாக்கியுள்ளது. ராபர்ட் புரூஸுக்கு சீட்டு கிடைக்க மணிப்பூர் அழுத்தம் காரணமா? கன்னியாகுமரி தொகுதியை கேட்ட தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் ராபர்ட் புரூஸுக்கு சிஎஸ்ஐ கிறிஸ்தவ பிஷப்புகளின் சிபாரிசில் திருநெல்வேலி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நீண்ட இழுபறிக்கு பின் நேற்று திருநெல்வேலி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெயரை அறிவிக்க நீண்ட இழுபறி நிலவியதால் கோபமடைந்த முதல்வர் ஸ்டாலின் காங்கிரஸில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் பலர் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோடு வாழ்த்து பெறச் சென்றபோது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். நெல்லையில் பிரச்சாரத்துக்கு செல்லும் நாள் வரை வேட்பாளர் அறிவிப்பில்லை என்றால் யாரை சொல்லி ஓட்டு கேட்பதென ஸ்டாலின் கேட்ட பின்னரே டில்லியிலிருந்து நெல்லைக்கு மட்டும் அவசர அவசரமாக அறிவிப்பு வெளியாகியது. கூடவே இடைத்தேர்தல் நடக்கும் விளவங்கோடு சட்டசபை தொகுதி வேட்பாளராக தாரகை கல்பட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ராபர்ட் புரூஸ். வழக்கறிஞரான அவருக்கு அறுபத்தி இரண்டு வயது. தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் பதவி வகிக்கும் அவர் கன்னியாகுமரி மாவட்ட தலைவராக ஆறு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். திருவனந்தபுரம் லோக்சபா தேர்தல், தெலங்கானா சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் மேலிட பார்வையாளராக பணியாற்றியுள்ளார். சிஎஸ்ஐ அறக்கட்டளை சங்கம் மற்றும் பிஷப் கவுன்சில் பொருளாளராகவும் சட்ட ஆலோசகராகவும் இருந்துள்ளார். அவரது மகன் மணிப்பூர் மாநிலத்தில் பாஸ்டராக உள்ளார். இவரும் காங்கிரஸ் தலைவர் கார்கேவின் மகன் பிரியங்க் கார்கேவும் நண்பர்கள். சமீபத்தில் நடந்த கர்நாடக தேர்தலுக்கு பிரியங்க் கார்கேவுக்கு ராபர்ட் புரூஸும் அவருடைய மகனும் தேர்தல் பணியாற்றியதோடு பொருளுதவியும் செய்ததாக தகவல்.
இதனால் கார்கேயும் அவருடைய மகனும் புரூஸுக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என ராகுல் மற்றும் சோனியாவிடம் அழுத்தம் கொடுத்த பின்னரே அவர் வேட்பாளராக்கப்பட்டதாக டில்லியில் கூறப்படுகிறது. கூடவே ராபர்ட் புரூஸ் சிஎஸ்ஐ திருச்சபையில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் என்பதால் அவருக்கு சீட்டு வழங்க வேண்டும் என தென் மாநிலங்களில் உள்ள பிஷப்புகள் ராகுலுக்கும் சோனியாவுக்கும் பரிந்துரை செய்துள்ளனர். இப்படி பல முனைகளிலிருந்தும் சிபாரிசுகள் வரவேதான் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த புரூஸ் திருநெல்வேலி லோக்சபா தொகுதிக்கான காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வழக்கம் போல நெல்லையைச் சேர்ந்த ஒருவருக்கு போட்டியிட வாய்ப்பளிக்காமல் வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவருக்கு எப்படி வாய்ப்பளிக்கலாம் என கேட்டு லோக்கல் காங்கிரசார் கொந்தளிக்கும் தகவலும் வெளியாகியிருக்கிறது.
வாக்காளர்களை குழப்ப சதி, ஓபிஎஸ் போல இன்னொருவர். ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணி சார்பில் சுயேட்சையாக போட்டியிட உள்ளார் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். தனி சின்னத்தில் களமிறங்க திட்டமிட்டுள்ள அவர் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். சின்னங்களை காட்டிலும் வேட்பாளர்களின் கடந்த கால அரசியல் வரலாறு முக்கியம். எவ்வளவு மக்கள் பணிகளை செய்துள்ளார் என்பதை பொறுத்து ஓட்டு வரும். ராமநாதபுரம் மக்களின் நீண்ட நாள் பிரச்சினை, கச்சத்தீவு பிரச்சினை, மீனவர்களின் துயரங்களை முன்வைத்து எனது பிரச்சாரம் இருக்கும் என பன்னீர்செல்வம் கூறினார். மேலும் வாளி, பலாப்பழம், திராட்சை பழம் ஆகிய சின்னங்களில் ஏதேனும் ஒன்றை ஒதுக்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்தில் கேட்டுள்ளேன். ராமநாதபுரம் தொகுதியில் எனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றார். இந்த நிலையில் ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட மதுரை மேக்கிழார்பட்டியைச் சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சை சின்னத்தில் நிற்கும் நிலையில் இன்னொரு ஓ பன்னீர்செல்வமும் சுயேட்சையாக களம் இறங்கியுள்ளார். பெயர் குழப்பத்தால் ஓட்டுகள் சிதற வாய்ப்புள்ளது என்கின்றனர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள்.
அனுபவம் இல்லாத வீடியோகிராஃபர்கள் தேர்தல் பணியில் குளறுபடிக்கு வாய்ப்பு. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க சட்டசபை தொகுதி வாரியாக தலா மூன்று பறக்கும் படைகள் நிலை கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு வாகன சோதனை நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு பறக்கும் படையிலும் தாசில்தார் அந்தஸ்து அதிகாரி, இரண்டு காவலர்கள், ஒரு வீடியோகிராஃபர் இருப்பர். வாகன சோதனையின் போது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான தொகை எடுத்துச் சென்றாலோ, ஆவணங்களின்றி அதிக அளவில் பரிசுப் பொருட்கள் எடுத்துச் சென்றாலோ அவற்றை பறிமுதல் செய்வர். இப்பணியை பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழுவில் உள்ள வீடியோகிராஃபர் வீடியோ கேமராவில் பதிவு செய்வார். அந்த வீடியோ பதிவு தேர்தலுக்கு பின்பும் முக்கிய ஆதாரமாக இருக்கும். பறக்கும் படை வீடியோகிராஃபர் பணிக்கு மாவட்ட அளவில் மொத்தமாக தனிநபர் ஒப்பந்தம் எடுத்து அவர் வழியே ஆட்கள் நியமிக்கப்படுகின்றனர். ஒப்பந்தம் எடுக்கும் நபர் வீடியோ மற்றும் புகைப்படத்துறையில் அனுபவம் இல்லாத இளைஞர்கள் மற்றும் வெளிமாவட்ட ஆட்களை குறைந்த சம்பளத்திற்கு பணியமர்த்துகின்றனர். வீடியோகிராஃபர்களுக்கு தினசரி ஐநூறு ரூபாய் ஊதியமாக வழங்கப்படுகிறது. ஆவணங்கள் பறிமுதல் நடவடிக்கையின் போது அனுபவம் இல்லாத நபர்களால் வெறும் வீடியோ மட்டுமே எடுக்க முடியும். மாறாக அவற்றை காட்சிப்படுத்தும் விதம், முக்கிய அதிகாரிகள் இடம்பெற்றிருக்க வேண்டிய கோணம், பறிமுதல் பொருட்களை பெரிதுபடுத்தி காட்டும் தன்மை போன்றவை தெரிவதில்லை. விசாரித்து பார்த்தால் இப்பணியில் இடம்பெற்றிருக்கும் பலருக்கும் கேமராவை ஆன் மற்றும் ஆஃப் செய்வது மட்டுமே தெரிந்துள்ளது என சென்னை வீடியோகிராஃபர் மற்றும் போட்டோகிராஃபர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மாவட்ட அளவில் டெண்டர் விடப்பட்டு மாவட்ட தேர்தல் அலுவலரால் வீடியோகிராஃபர்கள் நியமிக்கப்படுகின்றனர். ஆனால் இதுவரை எந்த குற்றச்சாட்டும் வரவில்லை என்கின்றார் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ.